Praise the Lord brothers and sisters. ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் ஐம்பது கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. மனாசே எத்தனை வயதில் ராஜாவானான்? பன்னிரண்டு வயதில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. மனாசே டேஸ் வருஷம் டேஸில் அரசாண்டான். ஐம்பத்தைந்து வருஷம் எருசலேமில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. மனாசேயின் தாயின் பெயர் என்ன? எப்சிபாள். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் நான்கு. எவர்களுடைய அருவருப்புகளின்படியே மனாசே கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதைச் செய்தான்? கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்புகளின்படி. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. மனாசேயின் தகப்பன் யார்? எசேக்கியா. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஆறு. மனாசே எவைகளை திரும்பவும் கட்டினான்? எசேக்கியா இடித்து போட்ட மேடைகளை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஏழு. பாகாலுக்கு பலிபீடங்களை எடுப்பித்தது யார்? மனாசே. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் எட்டு. யார் செய்தது போல மனாசே விக்கிரகத்தோப்பை உண்டாக்கினான்?
இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் செய்தது போல. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. மனாசே எவைகளையெல்லாம் பணிந்து கொண்டு சேவித்தான்? வானத்தின் சேனைகளை எல்லாம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் பத்து. எருசலேமிலே எதை விளங்க பண்ணுவேன் என்று கர்த்தர் கூறினார்? தன் நாமத்தை விளங்க பண்ணுவேன் என்று கூறினார். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. வானத்தின் சேனைகளுக்கெல்லாம் மனாசே எங்கே பலிபீடங்களை கட்டினான்? கர்த்தருடைய ஆலயத்தின் இரண்டு பிரகாரங்களிலும். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. மனாசே யாரை தீ மிதிக்க பண்ணினான்? தன் குமாரனை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. மனாசே டேஸ் பார்க்கிறவனும் டேஸ் பார்க்கிறவனுமாயிருந்தான். நாள் பார்க்கிறவனும் நிமித்தம் பார்க்கிறவனுமாயிருந்தான். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. மனாசே எவர்களை வைத்திருந்தான்? அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. மனாசே கர்த்தருக்கு கோபமுண்டாக அவர் பார்வைக்கு பொல்லாப்பானதை டேஸ் செய்தான். மிகுதியாய் செய்தான். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. எருசலேமிலும் அதன் ஆலயத்திலும் என் நாமத்தை என்றைக்கும் விளங்க பண்ணுவேன் என்று கர்த்தர் எவர்களோடு சொன்னார்? தாவீதோடும் சாலொமோனோடும். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. இஸ்ரவேலின் சகல கோத்திரங்களிலுமிருந்து கர்த்தர் எதை தெரிந்து கொண்டார்? எருசலேமை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. கர்த்தருடைய ஆலயத்திலே மனாசே எதை பண்ணி வைத்தான்?
தோப்பு விக்கிரகத்தை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. இஸ்ரவேலருக்கு எல்லா நியாய பிரமாணத்தையும் கற்பித்தது யார்? மோசே. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபது. நியாயப்பிரமாணத்தின்படி செய்ய ஜாக்கிரதையாயிருந்தால் எதை தேசத்தை விட்டு அலைய பண்ணுவதில்லை என்று கர்த்தர் சொல்லியிருந்தார்? இஸ்ரவேலின் காலை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. கர்த்தர் அழித்த ஜாதிகள் செய்த பொல்லாப்பை பார்க்கிலும் அதிகமாய்ச் செய்ய ஜனங்களை ஏவி விட்டது யார்? மனாசே. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. மனாசே எவைகளால் யூதாவையும் பாவஞ்செய்ய பண்ணினான்? தன் நரகலான விக்கிரகங்களால். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. மனாசே தனக்கு முன்னிருந்த டேஸ் செய்த எல்லாவற்றை பார்க்கிலும் கேடாக அருவருப்புகளைச் செய்தான். எமோரியர் செய்த எல்லாவற்றை பார்க்கிலும். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. யாவருடைய இரண்டு காதுகளிலும் தொனித்து கொண்டிருக்கும்படியான பொல்லாப்பை எவைகள் மேல் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் கூறினார்? எருசலேம் மற்றும் யூதாவின் மேல். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. எருசலேமின் மேல் சமாரியாவின் டேஸையும் ஆகாப் வீட்டின் டேஸையும் பிடிப்பேன் என்று கர்த்தர் கூறினார். மட்ட நூலையும் தூக்கு நூலையும். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் இருபத்தி ஆறு. எதை கவிழ்த்து வைக்கிறது போல எருசலேமை துடைத்து விடுவேன் என்று கர்த்தர் கூறினார்?
ஒரு தாளத்தை கவிழ்த்து வைக்கிறது போல. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. எந்த நாள் முதற்கொண்டு இஸ்ரவேலர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தனர்? தங்கள் பிதாக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட நாள் முதற்கொண்டு. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. இஸ்ரவேலர் எனக்கு கோபமூட்டி வந்தபடியினால் என் டேஸில் மீதியானதை கைவிட்டு அவர்கள் டேஸின் கையில் அவர்களை ஒப்புக் கொடுப்பேன் என்று கர்த்தர் கூறினார். சுதந்தரத்தில் மீதியானதை கைவிட்டு பகைஞரின் கையில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. இஸ்ரவேலர் தங்கள் பகைஞருக்கெல்லாம் டேஸும் டேஸுமாய் போவார்கள் என்று கர்த்தர் கூறினார். கொள்ளையும் சூறையுமாய். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பது. குற்றமில்லாத இரத்தத்தை மிகுதியாக சிந்தினவன் யார்? மனாசே. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. மனாசே எதை நாலு மூலை வரையும் இரத்த பலிகளால் நிரப்பினான்? எருசலேமை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. மனாசேயை குறித்து யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில் எவைகள் எழுதப்பட்டுள்ளது? மனாசேயின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவையாவும் அவன் செய்த பாவமும். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. மனாசே எங்கே அடக்கம் பண்ணப்பட்டான்? ஊசாவின் தோட்டமாகிய தன் அரமனை தோட்டத்தில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. மனாசேயின் ஸ்தானத்திலே ராஜாவானது யார்? அவன் குமாரனாகிய ஆமோன். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. ஆமோன் எத்தனை வயதில் ராஜாவானான்? இருபத்தி இரண்டு வயதில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. மனாசேயின் மனைவி பெயர் என்ன?
மெசுல்லேமேத். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. ஆமோன் எத்தனை வருஷம் எருசலேமில் அரசாண்டான்? இரண்டு வருஷம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. மெசுல்லமேத் யாருடைய குமாரத்தி? ஆரூத்சின் குமாரத்தி. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. ஆரூத்சின் ஊர் எது? யோத்பா. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. ஆமோன் தன் தகப்பனாகிய மனாசே செய்தது போல கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். சரியா தவறா என கூறுக. தவறு. கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் என்பதே சரி. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. ஆமோன் எவைகளை சேவித்து பணிந்து கொண்டான்? தன் தகப்பன் மனாசே சேவித்த நரகலான விக்கிரகங்களை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. ஆமோன் தன் தகப்பன் நடந்த டேஸ் வழியிலும் நடந்தான். எல்லா வழியிலும் நடந்தான். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. ஆமோன் எதை விட்டு விட்டான்? தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. ஆமோனுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி அவனை கொன்று போட்டது யார்? ஆமோனின் ஊழியக்காரர். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி நாற்பத்தி ஐந்து. ஆமோன் கொலை செய்யப்பட்ட இடம் எது? ஆமோனின் அரமனை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி நாற்பத்தி ஆறு. ஆமோனுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணினவர்களை கொன்று போட்டது யார்? தேசத்து ஜனங்கள். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி நாற்பத்தி ஏழு. ஆமோனின் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்?
அவன் குமாரனாகிய யோசியா. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. ஆமோனின் குமாரன் யோசியாவை ராஜாவாக்கினவர்கள் யார்? தேசத்து ஜனங்கள். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி நாற்பத்தி ஒன்பது. ஆமோன் செய்த மற்ற வர்த்தமானங்கள் எங்கே எழுதப்பட்டுள்ளது? யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. ஆமோனின் கல்லறை எங்கு உள்ளது? ஊசாவின் தோட்டத்தில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த வேத பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக அந்த பகுதியிலேருந்து கேள்வி பதில்கள் போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.